தலைவர், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், பிஏபி திட்டம் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். எக்காரணத்தை கொண்டும் அந்த தண்ணியை வேறு பகுதிக்கு கொண்டு போகக்கூடாது. அந்த தண்ணீரை முதல் மண்டலத்தில் இருக்கிற விவசாய பயிரை காப்பாற்றுவதற்கே பெரும் சிரமமாக இருக்கின்ற காரணத்தினால் எக்காரணத்தை கொண்டும் அந்த தண்ணீரை வேறு நோக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. முதல் பாசன முதல் மண்டலத்திற்கு உடனடியாக தண்ணீரை திறந்து விட வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். அடுத்தபடியாக விவசாயிகளுடைய இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவர் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி ஐயா அவர்களுடைய நூறாம் ஆண்டு பிறந்த நூத்தி ஓராம் ஆண்டு பிறந்த நாள் விழா வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஆறாம் தேதி ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலே நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டிலும் இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்து அரசினுடைய கவனத்தை கொண்டு செல்வதற்காக அந்த மாநாட்டை சிறப்பாக.